அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய், அழகுன்னா அழகு, எங்கள் அத்தை பொண்ணு அம்சவல்லி அவ்வளோ அழகுடா. ஆஹா, இப்போ கூட பல டைமென்ஷனில் என்னை பார்த்து என்னம்மா சிரிக்கிறா, கண்ணடிக்கிறா, ஜாடை காட்டுறா. ம், அம்சவல்லி கலையாக இருப்பாடா. என் கனவு தேவதை அம்சவல்லி. வாத்திப்பைய பேச்சை கேட்டு அம்சவல்லியை சந்திக்காமல் அவ கூட பேசாமல் இருந்தது எம்புட்டு பெரிய தப்புன்னு என் அம்சவல்லியை சந்திச்சதுக்கு அப்புறம்தான்டா தெரிஞ்சது. என்ன அது, முத முதல்ல சந்திக்கணும்னு தோட்டத்துக்கு வர சொன்னா இன்னும் ஆளை காணோம். ஒருவேளை எங்கள் அப்பா அங்கே போய் கேட்டு போட்டானோ? ஆ, வராயா. என்ன நட, ஆகாம், என்ன நட, மெல்ல நடமே நீ என்னாகும். ப்ஷு, அப்பா, ஏன் சொல்லி அழகா பாட்டு தானே பாடினேன், எதுக்கு இந்த அறை அரைஞ்ச? சமைஞ்சப்ப உன் முகத்தை பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். சாரி அம்சா, எங்கள் அப்பன் பேச்சு கேட்டு உன்னை பார்க்காமலேயே இருந்துட்டேன். அதுக்கு பதிலாக இனிமே தினமும் எத்தனை தடவை பார்ப்பேன்னு எனக்கே கணக்கு தெரியாது. சரி சரி, கல்யாணம் பண்ணுற வழியை பாருங்க. என்னது, அதுக்குள்ள கல்யாணமா? இப்போ தான் பழகவே ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் வாய்க்கா மேடு, வரப்பு மேடு, தோட்டம், துறவு, கோயில், தியேட்ரு, இப்படி எவ்வளோ இடங்களில் சந்தித்து பேச வேண்டியிருக்கு. கலர் கலராக கனவெல்லாம் காண வேண்டியிருக்கு அம்சவல்லி. அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு போயிட்டியே அம்சா. இப்போ என்ன, நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கணும், அவ்வளவுதானே? ஆமாம் அம்சவல்லி. கண்ணை மூடுங்க. ஆஹா, எதுக்கு கண்ணை மூட சொல்கிறா? நீங்கள் சொன்னதெல்லாம் கனவுலையே அப்படியே நினச்சி பார்த்துக்கோங்க. ஆஹா, என்னது அம்சவல்லி போயிட்டா? ஆஹா, என் லவ் போஷனையே எங்கள் அப்பன் வாத்தி ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக்கிட்டானே ஐயா. ம், ஏன் சேது என் பின்னாடியே வந்து அப்படியே நின்றுக்கிட்ட? அம்மா, நான் வேணும்னா தள்ளி நின்றுக்கிட்டுமா? எதுக்குயா? உனக்கு விழுற அறை எனக்கு விழுந்துட்டா? இப்போ விஷயத்த உங்கள் அப்பா கிட்ட சொல்லணுமா வேண்டாமா? ஆ, சொல்லணும் சொல்லணும். அப்போ கம்முன்னு நில்லு. ஆஹா, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், எதையுமே கண்டுக்காம எங்கள் அப்பா வாத்தி ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்கான் ஐயா. ஆ? என்ன அது, ரெண்டு பேரும் வந்து அப்பையிலிருந்து குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிட்டே தனியாக நிற்கிறாங்க. என்ன கம்மாச்சி, உன் மகன் உன் பின்னால் பம்மிக்கிட்டு நிற்கிறான், என்ன திருந்திட்டானா? அது இல்லைங்க. என்னது அது இல்லையா? ஆஹா, மனுஷன் கோபமாக எந்திரிக்கிறாரே, பயமாக இருக்கே. ஏப்பா சேது, விஷயத்த நீயே சொல்லு. ஏம்மா நீ சொல்லுமா. என்ன கம்மாச்சி, வேலைக்கு ஆர்டர் வந்திருக்காமா? அது இல்லைங்க. வேற என்ன? அம்சவல்லி. ஆஹா, அம்சவல்லினதும் நம்ம அப்பன் வெடுக்குன்னு நம்மளை பார்க்குறான் ஐயா. அம்சவல்லிய பொண்ணு கேட்கணும். அவன் கேட்டதுக்கு இந்த மனுஷன் என்ன முறைக்கிறார் ஐயா? எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. படிப்புல என் பேச்சை கேட்கல, வேலை விஷயத்தில் என் பேச்சை கேட்கல, இப்போ கல்யாணத்துக்கு மட்டும் உன் பேச்சை நான் கேட்கணுமா? இங்கே பாருங்கப்பா, என் பேச்சை ஒன்றும் நீங்கள் கேட்க வேண்டாம். எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க, அது போதும். இங்கே பாருங்க, கல்யாண விஷயத்தில் நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு. ஆஹா, நம்ம அம்மா அப்பப்போ வாத்திக்கிட்ட அடி வாங்குறதுல தப்பே இல்லை. இங்கே பாரு சேது, நீ எப்போ என் பேச்சை மதிக்கலையோ அப்போவே உனக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்பா, இது என்னோட வாழ்க்கை, தப்பு பண்ணிடாதீங்க. என் வாழ்க்கையில தான் தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே தப்பே பண்ண மாட்டேன். இப்போ முடிவாக என்னதான் சொல்ல வர்றீங்க? என் தங்கச்சி மக அம்சவல்லிய நீ மறந்துடு. என்னது, அம்சவல்லிய நான் மறக்கணுமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.